சிதம்பரத்தில் கஞ்சா விற்பனை செய்ய சொல்லி அரசு கல்லூரி மாணவர்களை ஒரு கும்பல் கடுமையாக தாக்கும் காட்சி இணையத்தில் வைரலாகி வருகிறது. சிதம்பரம் சீர்காழி செல்லும் சாலையில் உள்ள அரசு ஐடிஐ கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் சிலரிடம் ஒரு கும்பல் கஞ்சாவை கொடுத்து விற்பனை செய்ய கூறியுள்ளனர். அதற்கு மாணவர்கள் மறுத்த நிலையில் கஞ்சா கும்பல் மாணவர்களை கடுமையாக தாக்கியுள்ளனர். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலான நிலையில் கஞ்சா வியாபாரி சிவா, வினோத்குமார் ஆகியோரை குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர். மேலும் வீடியோவை பதிவு செய்த விமல்ராஜ் என்பவரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.
சத்தியமா இருக்கிட்டு மூஞ்சி அப்படியே நல்லவன் போல வச்சுக்கிறான். வாடா.
நான் யாரையும் கூப்பிடலாம் நான் யாரையும் கூப்பிடலாம்.
யாரையும் கூப்பிட்டு
வாங்க வாங்க வாங்க.
சத்தியமா
ஏய், கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்ல, நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
பாஸ் வாலா.
Boss Wallah, be the boss.
தரேன், கொடுத்துட்டு போன் வாங்கிக்கோ. அது வரையும் போன் வாங்கிக்கிறேன். நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போன் எப்ப ஆயிரம் ரூபாய் தெரியும், அப்பதான் உனக்கு போன் வரும். ஆயிரம் ரூபாய் கொடுத்தாதான் போன் வரும்.